வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. சிவகங்கை மாவட்ட வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் பயன்பாடு பராமரிப்பு செயல் விளக்கம் குறித்து மாவட்ட அளவிலான முகாம் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் சமுதாய கூடத்தில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வேளாண் இயந்திரங்கள் பயன்பாடு மற்றும் பராமரிப்பு முகாமை தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் ஸ்ரீ முத்தையா மெமோரியல் கல்லூரியில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. 150க்கும் மேற்பட்டோர் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டனர். 80க்கும் மேற்பட்டோர் நேர்முகத் தேர்வில் தேர்வு செய்யப்பட்டு நிறுவனங்களின் மேலாளர்கள் முன்னிலையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. மேலும் 2024 2025ஆம் ஆண்டின் கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி நிறைவு சான்றிதழ் வழங்கப்பட்டது. வேளாண்மை துறை வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகாம் மூலமாக இயற்கை வேளாண்மை குறித்த விவசாயிகள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகள் கலந்துரையாடல் பயிற்சி முகாம் வேளாண் அறிவியல் நிலையம் குன்றக்குடியில் ஜூலை 22 மற்றும் 23 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. இப்பயிற்சியில் கள்ளல், திருப்பத்தூர், தேவக்கோட்டை மற்றும் சாக்கோட்டை வட்டாரங்களைச் சேர்ந்த 25 விவசாயிகள் கலந்து கொண்டனர். சிங்கம்புணரி அருகே காலாப்பூரில் 29ஆம் ஆண்டு ஆடி களரி விழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 9 ஜோடி மாடுகளும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 16 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. காரைக்குடி பள்ளத்தூர் சீதாலட்சுமி ஆட்சி மகளிர் கல்லூரியில் சிவகங்கை மாவட்ட YRC மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி, இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் மாநில பொதுச் செயலாளர் வேதவியாஸ் இருவரும் சிறப்பாக செயல்பட்ட கல்லூரிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார்கள். திருப்பத்தூர் வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நெற்குப்பை பேரூராட்சியில் நேற்று திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பாக அழகப்பா அரசு கலைக்கல்லூரி இளைஞர் செஞ்சிலுவை சங்க அமைப்பிற்கு சிறந்த சேவைக்கான விருது வழங்கப்பட்டது. அரளிக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி முகாமை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். திருப்பத்தூர் அருகே பட்டமங்கலத்தில் கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சாத்தனூர், கண்டரமாணிக்கம், பட்டமங்கலம், தவசியேந்தல்பட்டி, கருங்குளம், சுக்காம்பட்டி, நடுவிக்கோட்டை, கொங்கராம்பட்டி, சொக்கநாதபுரம், கோவிலூர், பாதரக்குடி, வெளியாத்தூர் பகுதி கிராம மக்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். செய்திகளின் தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.